நாத்துன மயனுக்கு என் பொண்ணை கொடுத்து.
நாத்தனா மையனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் 4000 ரூபா ரொக்கம் கொடுத்து அவன் நாசகடாக்கி புட்டான் புள்ளைய கெடுத்து. பாத்திர வண்டமெல்லாம் அள்ளி கொடுத்து நான் 10,000 ரூபா ரொக்கம் கொடுத்து அந்த பாவி வரப்பேன் ஆக்கி புட்டேன் புள்ளைய கெடுத்து. ஏன்னா இவ்வளோ நேரம் ஜாமியாக இருக்கு வாட்ச, நீங்கள் கிறங்காமையாக இருப்பியே, அதே பெரிய விஷயம். இவ்வளோ நேரம் ஒருத்தர் பாட்டு படிச்சிருக்காரு, மக்கள் ரசிச்சிருக்காங்க, அதே இதை நான் செய்யக்கூடாது. ஏன்னா சூப்பர் சிங்கருக்கு டைம் ஆச்சு எனக்கு.
ஓஹோ, இங்கே அங்கே பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்களா?
ஏய் முத்துச்சிற்பியை பிரட்டி விட்டது நான் தானே.
தம்பியவா?
கம்மாக்கரில் படுத்துக்கிறேன், பிரட்டி விட்டு படுத்தேன்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வந்தாரே ஒரு ஓனே.
தெரிஞ்சு வச்சா உங்களுக்கு?
ஏ இந்த ஓனே தொக்கெடுத்த ஓனே, நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது. பரிச்சூர் பழனியப்பல்லேருந்து புதுக்கோட்டை முத்தப்பான்னு, ஆறுமுகம் அஞ்சரங்கட்ட ஆறுமுகம் சித்தப்பா, அல்லிநகரம் ஆதிநாராயணன், எல்லாத்தையும் சந்திச்சேன். அவ்வளோதான் விதி.
அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க.
அதுக்குள்ளே கேதத்துக்கு வந்துட்டியே. முத்துச்சிற்பியும் சந்தித்தேன்.
அவர் செத்து போயிட்டாரு.
முத்துச்சிற்பி எப்போ கேட்டாலும் டெல்லியில் பாடிக்கிட்டு இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன்றேன். நான் இன்னும் அந்த உரத்த நாடை தாண்ட முடியலை. எவனோ எனக்கு எலும்பு சம்பளத்தை உருட்டலை, சூஸ் ஒளிஞ்சு வச்சுருக்கேன். அவனோ எடுக்கிறேன், சூஸை எடுக்கிறேன்.
சூசே
ஆமாம் சூசை, சைக்கிள் சூசை.
சரி, சூசே சைக்கிள் சூசே.
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியார். அதிகாலை மணி 2:40.
அப்படியா?
அவ்வளோதான் வச்சா, அவ்வளோ பெல் டங் டக். உங்களை போட்டுக்கிட்டு தொந்தரவு பண்ண மாட்டேன் நான்.
ரொம்ப நன்றி.
சாமியார் வர்றார். என்ன மர ஓட்டையிலேருந்து நீர் வடியுதா? ஓ ஐயா மையன் வர்றாரா? அதே மியூசிக்கா. பெரிய எந்திரியம் படத்துக்கு மியூசிக் போடுறிய. இவர் ரஜினிகாந்த் ஒன் மோர் ட்ராலியில் இறங்கி வர்றாரு. கேமராமேன் வேல்ராஜ் அவர். ஏ ஏயா நீ வேற கலர் கோழி குஞ்சு மாதிரி இருந்துக்கிட்டு நீ வேற.
வாருங்கள்.
செங்கக்கல்,
வணக்கம்.
ஆல பிளாக்,
வந்தாரை வரவேற்பது தமிழ்நாடு,
எம்சாண்ட்,
வந்தாரை வாழ வைப்பது தமிழ் பண்பாடு.
பீசாண்ட்,
அபச்சாரம் செய்தால் நம்முடைய இல்லம் தேடி வருவோரை
மட்டக்கம்பை போட்டு விபச்சாரம் செய். பி
உபச்சாரம் செய்ய வேண்டும்.
உப்பை போட்டு செய்.
தங்கள் மீது நான் மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கிறேன்.
நான் உன் மேலே அதிரசமாக இருக்கேன், எதிர்த்து தான் பேசுவேன்.
ஏய், தாங்கள் எதற்காக ஆளோலம் சோ சத்தம் போடவில்லை?
அப்போ யூரின் டைம்.
எந்த நேரமா எனக்கு பிரச்சனை இல்ல.
ஒட்டாச்சியில் சோத்த போட்டு ஒன்றுக்கு இருந்தேன், மஞ்ச கம்மால இருக்கான்னு செக் பண்ணேன்.
உனக்கு என்னையா தெரியும்?
எல்லாம் தெரியும்.
தேவையில்லாம சம்மந்தமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத.
உன் பைக்கில் இடது பக்கம் இண்டிகேட்டர் எரியாத முதற்கொண்டு தெரியும்.
உண்மையில எரியாதியா?
நான் பயங்கரமான ஆளு. கை தட்டலாம். ஏன்னா இண்டிகேட்டர்னு எந்த பக்கம்னு பேச முடியும்.
இதெல்லாம் யார் பேச சொன்னது இப்ப? உனக்கு என்ன தெரியும்?
கடலெண்ணெய் லிட்ரு வந்துன்னு 70 ரூபா. கோல்டு வின்னர் 5 லிட்டரு can 1600.
ஏய், இதை எங்கேயா நான் கேட்டேன்?
நீ தானே என்ன தெரியும்ன்ற?
ஏ, அந்த என்ன இல்ல, விவரம் என்ன தெரியும், விஷயம் என்ன தெரியும்?
விஷயம் தெரியும். அறந்தாங்கி முனியாண்டி மகளுக்கு காது ஊத்து வர்ற வெள்ளிக்கிழமை.
ஏய், அந்த விசேஷத்தை யார் அவரு?
ரயில் பூச்சி எங்கள் அண்ணன் தான்.
நீர் பூச்சா? என்ன அப்படி வராரு?
ஸ்கேன் எடுத்துகிட்டு வர சொன்னேன், எக்ஸ்ரே எடுக்க மிஷின் இல்லாமல் வர்றார். ஏலே போடா.
ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு பேச தெரியுமா? படிச்சிருக்கியா ஏதாவது?
அடிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்க?
சகிலாவோட வரலாறு பூரா
ஏய், தேவையில்லாத நீ பேசுற.
அது தேவைதான்.
முக்கியமான மக்களுக்கு தேவையான விஷயத்தை இதிகாசம், புராணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, உதயண குமாரகாவியம், நாககுமாரகாவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. என்ன பேசுற?
இவங்கள பூரா தெரியாத எனக்கு தெரியுமே.
யார தெரியும் உனக்கு?
மணிமேகலை, சத்தியப்பிரியா, ஜெயப்பிரியா அத்தனை பேரும் என் கூட ஆடினவங்க தான்.
பவதாரணி.
பவதாராணி,
பவதாரணியா? பவதாரணி.
பவதாராணி,
பவ யுவ
பவ
ஏய் ஏய், வாயா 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 வாயா, இங்க வாயா.
தாது ஈஸ்வரா வெகுதானி. வாயா.
இதா இதாயா, இதெல்லாம் யாரும் தெரியுமா? யாரு இதெல்லாம்?
உங்க பிள்ளைய
ஏன் பிள்ளையா? சொல்லுங்க, பேர சொல்லுங்க.
பிரபவ விபவ சுக்கில பிரசுவதி ஆங்கிரபதி.
அப்படி பேசியா? பிரசுவதி இல்லையா?
சரி, பிரசுவதி இல்ல, பிரசோபதி ஆங்கிரசு சிறுவ பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதன வெகுன உதாதா.
பிரசோர்வதி, ஆங்கிரசு, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வெகுதானிய, பிரமாதி.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ஏய், அவ என்ன இருக்கியா?
ஆ, நான் இந்த பிள்ளைய மட்டும்தான் தெரியும்.
என்ன இருக்கு?
அந்த பிள்ளை பிறக்கும் போது நான் வரல.
இந்த இவங்களை பூரா எங்க விட்டுருக்கீங்க?
தமிழ் வருடங்களாக திகழக்கூடியவர்கள் 60 தமிழ் வருடங்களாக. புராணம் பேர் தெரியுமா?
தெரியும்.
சொல்லுங்க.
மச்ச புராணம்,
ஐயா அடியா நெத்தியடி அடிக்கிறவர்.
வச்ச புராணம்,
பச்ச புராணம் இல்லையா, மச்ச புராணம் இருக்கு.
மச்ச புராணம், கூர்ம புராணம், வாயு புராணம், மொச்ச புராணம்.
அடுத்து அப்புறம் நீ சபாஸ் பேசியா போடியா. ஏய் மொச்ச,
ஏய், வாயு தாண்ட மொச்ச.
ஏய் ஏய்,
ஆமா, மொத்த பேர் திண்டா வாயுதான் திறக்காத வாயுதான்.
சொரக்காய் வாயு சொல்லு, நீ சொல்லு. சொரக்கா
ஏய் ஏய் புராணத்து பேரை சொல்லுங்க. நாங்க இருவரும் சேர்ந்து சொல்லுவோமா?
ஆ
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம்.
வாட்ச புராணம் அப்படியே அப்படியே போய் நேராக புதுக்கோட்டை போனோடனே அப்படியே திருப்பத்தூர், அப்படியே காரைக்குடி போயிட்டு நாளைக்கு பெருமாநாடு நாடகம். இவனுக்கு 5000ம்னா அவனுக்கு 500 சம்பளம்.
ஏய் இங்க வா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? திருப்பத்தூர் போறேன், காரைக்குடி போறேன்னு பேசிக்கிட்டு இருக்க.
இது என் சொந்த விஷயத்தை பாதிச்சிட்டேன். ஆ சொல்லுங்க.
புராணத்து பேரை சொல்லு.
வச்ச புராணம். அதே
எத்தனோட பொச்ச புராணம் பொத்த புராணம்டா சொல்லுவேன்.
ஏய் வச்ச புராணம் புராணம் இல்லையா?
வச்ச புராணம்டா. ஏய் புராண புஸ்தகத்தை வைக்க மாட்டாங்களா? இது என்னடா அது?
அதுதான் வச்ச புராணம். வச்ச படிக்கிறது வரைக்கும் படிச்ச புராணம், வச்ச பின்னாடி வச்ச புராணம், பிரட்டுனா பிரட்டுற புராணம், தச்சா தச்ச புராணம்.
புரட்டுனா ஆமா
அதுதான் திங்கிட்டா திண்டா
சீக்கிரமா டைப்பாய்.
எதுவும் தெரியாதா?
திண்டா திண்டா. எது ஏன் தெரியாது? ஏன் தெரியாது? ஏன் தெரியாது? தெரியா யார் சொன்னது?
தெரியலையே, நான் தான் சொல்றேன், தெரியலையே.
தெரியலையா? இருங்க,
என்னது?
தெரியலன்றீங்க இல்லைங்க.
ஏய் விவரம் தெரியலையப்பா உனக்கு.
விவரமா? விவரம் எங்களுக்கு.
சரி அவ்வளவுதான் வேணாம்பியா.
ஆ
மச்ச புராணம் இல்ல, மச்சம்னா என்ன?
மச்சம்டா மச்சு போனது மச்சம்.
மச்சம் என்றால் கூர்மம்.
ஏய் கூர்மங்கிறது வேறயா? மச்சம் என்னன்னு கேட்டா கூர்மத்துக்கா நீ போற?
மச்சம் உறுப்புகளில் எல்லா இடத்துலையும் இருக்கும்.
ஏய் அந்த மச்சத்தை கேட்கிறானா? மச்ச புராணம். நீ மச்ச புராணம்னா அதுல என்ன விவரம் இருக்கு அதை சொல்லு.
பல வருடங்கள் படிக்காமல் ஒரு இடத்தில் இருந்து மச்சு போவதே மச்ச புராணம்.
அதே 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 அதே.
கைதட்டுறான்.
ஆனால்
மச்சி போறது எதுக்கா மச்ச புராணம் வைக்கிறாங்க பேரு? மச்சம்னா என்ன? சமஸ்கிருதத்துல அதுக்கு பேரு மச்சம். தமிழ்ல மச்சத்துக்கு என்ன?
தமிழ்ல மச்சத்துக்கு என்னன்னா பதம். அது கிடையாது.
என்ன என்ன சொன்ன?
என்னடா
பதம் என்றால் வெண்ணெய், வெண்ணெய் என்றால் பதம்.
வெண்ணைக்கும் மச்சத்துக்கு சம்பந்தமே இல்ல.
தொட்டு வச்சா மச்சம்.
சரி கூர்மம் நீ இல்ல, கூர்மம்னா என்ன?
கூர்மையா இருப்பது கூர்மம்.
ஏய்
ஏய் நீ என்னையே கேட்டுக்கிட்டே இருக்க, நீ எதுக்கு படிச்சிருக்க?
ஏய் எதுக்கா கைத்தட்டுறீங்க?
ஏய் இந்த ஆள் நம்மகிட்ட தெரிஞ்சுக்கிட்டு போய் அங்கிட்டு போய் பேசலாம்னு நினைக்கிறாப்லப்பா.
சரி அது வேணாம்யா. வராகம்னா என்ன?
வராகு அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறை நடத்துவது கும்பாபிஷேகம்.
ஏ கும்பாவசியத்துக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல.
12 வருடங்கள் இருக்கு.
என்ன இருக்கு?
அங்கே வரகு என்று
வராகு இல்லை, வரகு இல்லையா, வராகம் அப்படின்னா என்ன?
வராலைன்னா விட்டுறியா? அதை போய் அதுக்கு வராங்க வராங்க, அதை போய் அதுக்கு வராததை எது கேட்குறியா? வராதது வராதது எது கேட்குற?
வராது இல்லையா?
ஆ
ஏன்டா அந்த பாடு எடுத்துறீங்க? வராகம்,
நம்மகிட்ட கோவிச்சுக்கிட்டு தான் கேட்கணும், சிரிச்சுக்கிட்டு கேட்கலையோ கூடாது.
வராகம்னா என்னன்னு சொல்றாப்ப?
ஆ அப்படி அப்படி கோவிச்சு கேட்டு அப்படி.
நீ எதுக்கு சிரிக்கிற அப்புறம்? இங்க வா. சரி இதெல்லாம் வேணாம்.
ஆ
அடுத்து இங்க இதிகாசத்துல குதிச்சிருவோமா?
இதிகாசம் என்ன, நாங்க பூரா கர்றத்துக்கு கொடுத்துருக்கோம் உழுக. அப்படியே கப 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 கப.
ஒன்னும் படிச்சு கிழிக்கல. ஏய் நீ இங்க வாங்கி, நீ தலையாடிக்கிட்டு இருக்க, இங்க வா.
இருங்க எங்க அண்ணன் சொல்லுவார்.
சரி இப்ப வந்து 10 அவதாரத்துல கேட்டேன், அது தெரியல.
பரந்தாமன்.
பரசுராமன்.
இருடா, நான் எனக்கு சரியா தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பரந்தாமன் எடுத்ததான் 10 அவதாரம்.
அதான் அதான் மச்ச சொல்ல விட மாட்டாப்புல, முந்திக்கிறாப்புல.
அதுல முதல் அவதாரம் தான் மச்சம்.
இருங்க, சொல்லணும் சாமி. நீங்க கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க, சொல்ல வர்றா சொல்லக்குள்ள ஏன் நீங்க வர கெடுக்குறீங்க?
சரி சரி, 10 அவதாரத்து பேரை சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் 10 அவதாரம்.
அத நான் சொல்லிட்டேன், என்னன்னு சொல்லு.
முதல் அவதாரம்
ஆ
முதல்ல இல்ல,
1,
ஏய்
முதல்ல இல்ல,
இரண்டாவது அவதாரம் 2, மூன்றாவது அவதாரம் 3.
என்ன? ஏய் சரியா? ஏய் சரி, நான் 5 சொல்றேன்.
இருங்க சொல்ல. ஐயா
கல்கி
கல்கி எடுக்காத அவதாரத்தைன்னு சொல்லாத. எடுத்தா
எடுக்கவில்லை. என்ன எடுக்க
எடுக்கலன்னு சொல்றேன், எடுக்கல
ஏய்
ஏன் முந்திராப்புல?
சாமி. நீங்க ஏன் முந்துறீங்க?
ஏய் இங்க வாயா, நான் சொல்றேன்.
அந்த அவதாரம் எடுக்கல, கல்கியும் எடுக்கல, கும்கியும் எடுக்கல.
அவர் எடுத்து ஆள் மட்டும்.
அவர் எடுத்த அவதாரம் வந்து ஆள்மா டோல்மா, ஆளுக்கு ஆளு கூட்டிட்டு போமா.
ஆள் மாட்டு மாவா? ஏய் இங்க வாயா, முதல் அவதாரத்தை சொல்லிட்டு தானே 10வது அவதாரத்துக்கு போகணும்.
ஆமா,
இவர் ஏன் முதல் அவதாரமே சொல்லல?
10வது அவதாரத்துல இருந்து நாங்க இறங்கி வருவோம்.
சரி சொல்லுங்க.
கேளுங்க.
ஆ
10வது அவதாரம் எடுக்கின்ற பொழுதுதான் அவருக்கு 10 அவதாரம் எடுத்ததுனால் மகாவிஷ்ணு.
ஆ ஏய் இப்ப நீ என்ன சொன்ன?
ஆமாங்க, 10 அவதாரம் எடுத்தது தான் மகாவிஷ்ணு.
ஆமா,
அது என்ன 10 அவதாரத்து பேரை சொல்லுங்களா?
அது எடுத்துட்டார்ல.
ஏன் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
ஏன் என்னையா அது கிரித்தனமா இருக்கு.
சரி நான் இதை சொல்லிடுறேன்.
இருங்க சாமி, உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சதை ஏன் கேட்குறீங்க?
தெரியும்.
இதான் தெரியாத கழிவுறத கேளுங்க சாமி.
மச்சம்னா என்னன்னு தெரியாதா? மச்சம்னா என்னன்னு தெரியாதா?
உனக்கு தெரியுமா?
மச்சம் உங்களுக்கு தெரியாதா?
தெரியும். மச்சம்னா மீன்.
இதைத்தான் சொல்ல வந்து அதுக்குள்ள தான் சொல்லிட்டீங்க.
மீனை சொல்லக்கூடாது இந்நேரத்தில்.
கும்பாபிஷேகத்திற்காக நீங்க மீனை பத்தி பேசுறீங்க. மீன் கருவாடெல்லாம் பேசலாமா? என்ன பேச்சு?
அதுதான் பேசல.
நாங்க சொல்லியிருப்போம் மீனுன்னு சொல்லியிருக்க மாட்டோமா?
ரொம்ப
கும்பாபிஷேகத்துல போய் மீன் கறி கவிச்சு புழங்கலாமா? என்ன சாமி, 48 நாள் விரதம் இருக்கணும் சாமி.
ஏய் ஏய் நான் எங்கே இப்ப என்னடா இப்ப சொன்னேன் இப்ப?
இங்கெல்லாம் மீனை பத்தி பேசக்கூடாது. இப்ப மீன் ஏன் சொல்றீங்க? எங்களுக்கு என்ன மீன் தெரியாதா?
ஏன் அவதான்?
இதிகாசம் என்பது எத்தனை?
ஆமா கேள்வி நல்ல கேள்வி, எனக்கு தெரிஞ்சனால தான் கேட்டிருக்கேன்.
அருமையான கேள்வி, நல்ல கேள்வி. இப்படி ஒரு கேள்வியெல்லாம் கேட்கணும்.
கேட்கணும்,
நாரதர் மகா முனிவர் வந்திருக்கீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு அருமையான கேள்வியெல்லாம் கேட்கணும்.
கேட்கணும்ல, அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
இதிகாசங்கள் எத்தனை? அடாடாடா, அருமையான கேள்வி.
ரெண்டு.
அதிகாசங்கள் இதிகாசங்கள் எத்தனை?
ஏய்
ஐயா ஐயா அடுத்துக்கிறீங்க.
ஐயா ஏ நாளை நிக்க போகுது இப்ப.
கிளம்ப போறான்.
ஏ எல்லாரும் எந்திரிச்சு போயிருக்கோம், நாங்க இந்த கிளம்பிட்டோம். அங்க அவங்க அடிச்சுக்கிறாங்க, நாங்க காசு வாங்கிட்டோம். ஏய் எந்திரிச்சு போயிருங்க, ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
சண்டாளையா?
எப்படி அந்த வீசகர் அவர் அடிப்பாரு இருக்க. ஐயா அவர் கம்பெடுத்து கொடுத்துட்டு வர்றேன்.
ஏய்
உங்களுக்கு என்ன வேலை?
இதிகாசம் மொத்தம் 2. ஒன்று ராமாயணம், ஒரு மகாபாரதம்.
அப்படி பேசு. ராமாயணம் பேசுவோமா? அப்ப
மூன்றாவது எழுதாத அவதாரம் சிவ அவதாரம்.
சிவ ரகசியம் என்று சொல்லக்கூடிய அது இப்ப நம்ம தேவையில்லை.
ரகசியங்கள்.
ஏய் ரகசியத்தை சொல்லக்கூடாது, ரகசியத்தை சொல்லவே கூடாது.
ஐயா சத்தம் போடாம ஒண்ணு பண்ணுங்க.
என்னடா
இல்ல நீங்க பேசி முடிங்க.
ஐயா முடிச்சிருவாயா?
ராமாயணம் மற்றொன்று மகாபாரதம்
ராமாயணம் பேசுவோமா?
பேசுவோம்.
ராமாயணம் வச்சிருக்கியா நீ முதல்ல?
ராமாயணத்தை எதுக்கு நான் வச்சிருக்கேன்? மேலே
எத்தனை காண்டம் வச்சிருக்க நீ?
இன்னைக்கு என்னமோ ஏழை என்னமோ ஹோட்டலில் சொருவி இருந்துச்சு.
ஏ ஏழுதாயா?
நீ பார்த்தது அவ்வளோதானா?
ஏழுதான்.
ஏழு தானா?
ஒரு கிலோ இருக்கா?
நான் 1 கிலோ அள்ளி வீட்டுக்குள்ள என் பேக்கிலேயே அதை வச்சிருக்கேன். 1 கிலோ.
1 கிலோவா?
ஆமா.
கிலோ பெருசா கூட இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு.
ஏ நீர் அதில் பிடிச்சி பிடிச்சி வைப்பேன்.
எங்க வாங்குனீங்க?
அதுவா அதுவா எங்க வாங்க போறாங்க?
பெரிய வா,
பெரிய ஆஸ்பத்திரியில போய் அள்ளிட்டு வரலாம்.
தப்பால போட்டுருக்காங்க.
ஆள பாரு, பெரியாதிபத்தில கிடைக்கிற விஷயமாயா அது?
தப்பால வெளியவே போ.
போகணும். இங்க இருங்க. அங்க எங்க புதுக்கோட்டையில கேட்டு அலைஞ்சேன், காரைக்குடியில கேட்டு அலைஞ்சேன், போனேன் மதுரைக்கு போனேன். போய் மணிமண்டபத்துல ஒரு காண்டா 1500 ரூபான்னு வாங்கி கொண்டாந்து பூஜை அறையில வச்சிருக்கேன் வீட்டுல,
ஐயா சரியான கிறுக்கு பிடிச்ச சாமியா இருப்பீங்க இருக்கு.
புது மண்டபத்துல.
அதை போய் வாங்குறதுக்கு 1200 ரூபாயா? ஐயா புது மண்டபத்தில் போய் வாங்கியிருப்பீங்க அதுதானே?
ஆமா.
நான் எங்கள் ஊர் மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில் அப்படியே கையை ஓட்டி அள்ளிட்டு வருவேன். முதல் நாள் அள்ளிட்டு வந்தால் மராத்து கொட்டி வச்சிருவாங்க. ஐயா வெளியில வெளியில டப்பாவில் என் தம்பி மயெல்லாம் அதைத்தான் எடுத்து பழுவு நான் ஊற்றி எடுத்துட்டேன்.
ஏய் ஏய் என்னையா பேசிக்கிட்டு இருக்க நீ? என்ன அத ஊதக்கூடாதியா?
யானதே
திருசு மட்டும் இல்லை, இஞ்சி கணக்கில் இருக்கு, நீக்கிறவுக்கெல்லாம் இருக்கு, ஆணைக்கு கூட இருக்கு.
ஏய் பேர் தெரியுமா? பேர் தெரியுமா?
என்ன சொன்னீங்க?
காண்டது பேரு
அந்த காண்டம் தான்.
எங்க பத்திரமா வச்சுக்கிறோனியா?
ஆமா, அதை போய் நொத்தரமா வச்சிருப்பாங்க.
சரி, எத்தனை பேர் பயன்படுத்துறீங்க?
நாங்களா?
ஆ
நாங்க ஒரு ஆள் ஒரு தடவை தான்.
ஒரு தடவை தாங்க.
ஏய் ஏய் நாங்க ஒன்னா எல்லாரும் பயன்படுத்துவோம், எங்க வீட்டில் இருக்க எல்லாருமே.
ஏய் சரியான கஞ்ச மனுஷங்களா இருப்போம். அது ஆஸ்பத்திரியில் ஓசியா கொடுக்குறாங்களே எதுக்கு எல்லாரும் போய் ஒன்று?
ஏய் ஆஸ்பத்திரியில் கிடைக்காதுன்ட்டேன்.
ஏ கிடை.
பெரிய பெரிய புண்ணிய ஸ்தலங்கள்ல தான் கிடைக்கும், பெரிய பெரிய கடைகள்ல கிடைக்கும்.
ஐயோ ஆண்டவா சிவா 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 சிவா, அதை போய் புண்ணிய ஸ்தலங்களை கிடைக்க முடிறீங்களே.
சும்மா போட்டு விற்கிறா, சும்மா இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளில் போட்டு விற்கிறாங்கல்ல, அதுல அது பெருசா இருக்காது, அதுல விவரம் இருக்காது.
ஆ ஆ அப்ப வேற
ஏய் நீங்க வா, நீங்க வா வைங்க, இங்க வா வைங்க.
அப்ப ஏ
ஏ ஆமாயா, சின்ன சின்னமா தான் இருக்கும், சின்ன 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 சின்னமா தான் இருக்கும்.
ஆ ஆ
பெரிய பெரிய கடையில வாங்குறதா பெருசா இருக்கும்.
நம்மளுக்கு பெருசுக்கு வேலை இல்லை.
பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம் இருக்கே ராமாயணத்துல.
உங்கள்கிட்ட ருத்திரகாண்டம், எங்கிட்ட குத்திரகாண்டம்.
ருத்ர காண்டம் இல்ல, அது வேறு உத்தர காண்டம்.
ஏப்பா நீ பரவாயில்ல, பெருசாக இருக்குன்ற விசேஷா இருக்குன்ற.
ஆமாயா, உண்மைதான்.
ஆமாம் கிடையாது, போகிறேன் சாமி.
என்ன
உங்களை பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
நான் யாருன்னு முதல்ல கேட்டியா நீ?
தெரியுமுங்க.
யாரு
குறிப்பறிவன் தன்மை குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு உண்டு சாமி.
யார்? யாரு?
நீங்கள் தானே லிங்கம்.
ஏய், அது எங்க மாமாயா?
ஓ, லிங்கேஸ்வரா மாமா.
அது எங்க மாமா. மாமா.
நீங்கள் தானே பிரிங்கி
அவர் முனிவர்.
முனிவர்?
முனிவர்.
நீங்கள் தானே நாசர்?
ஏய், அவர் நடிகர்.
நாசர் இல்லடா, வடிவேலுடா.
ஏய், அவர் நடிகர்.
நாரதர்.
அப்பா பிரம்மா.
அப்போ உங்கள் அம்மா
கலைவாணி.
களவாணி மைனா.
ஏய், கலைவாணி நாவுக்கரசி சொல்லுக்கு அதிபதி என் தாய்.
என்ன நடக்குதுங்க?
உள்ள ஒரு நாடகம் நடந்துகிட்டு இருக்கு.
எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன், அம்மா பேர் நங்கி மோகினி.
சரி சரி.
ஒரு சிற்றூர் வேலிமலை சாரல். என் தங்கை வள்ளியும் இன்னொரு பொம்பளையும் வந்திருக்காங்க.
ம், யார் அது?
அது இன்னொருத்தையும் பொண்டாட்டி.
அந்த பிள்ளையோட உனக்கு என்ன வேலை?
எனக்கு வேலை கிடையாது, வேலை பார்க்குறது எவன் வேணும்.
சரி, அப்ப நான் முதல்ல யாரை பார்க்க?
எது பிடிச்சிருக்கோ அதை பார்.
சரி, இப்ப எதையாவது கூட்டிட்டு வா.
கூட்டிகிட்டு வந்து விடுறேன், 100 ரூபா விடும்.
உண்மையிலே தருவியா? உண்மையிலே
அது ஒன்றுதான் நான் பார்க்கல, அதே இன்னைக்கு செய்யலாம்னு இருக்கேன் கம்மாய்க்குள்ள.
அழைத்து வாருங்கள், ஆசி வழங்குவதற்கு.
அழைத்து வாருங்கள் என்று சொல்றாரு, என்னான்னு தெரியல என்றையா?
ஏன் அந்த பையன் என்ன சண்டை போடுறேன் மேனேஜர்?
அது மேனேஜர் ஒன்றும் இல்லை, ராஜேஷ் அண்ணன் நல்லபடியாக நடக்கிறாரு.
கண்ணே, ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் சொன்ன கடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா ரெண்டு பேரும் பச்சி வேட்டைக்கு எந்த நன்னா அண்ணா வந்து விட்டாள் என் தேவதை. வா.